ஆற்றில் தாமரைகள். அந்த மாப்பிள்ள காதலிச்சா, கையப் கையை என்ன கைய பொடிச்சான் அவன் முன்னால் நின்றேன் பின்னால் சென்றேன் வாவா என்றாய் வாழ்வே நீங்க

நன்றி கட்ட குரங்கு பையன் எங்க அந்த பரதேசி கூப்பிடவனே தேவரையா அவனை கூப்பிடுறதெல்லாம் இருக்கட்டும் அதை விட பெரிய பிரச்சனை இருக்கு பரதன் பிரச்சனை விடுங்க அவன் எப்பவும் நம்ம கைக்குள்ளே இருக்கிறவன் அவன் நம்ம பையன் அந்த பொண்ணு இல்ல நிர்மலா தேவி அவ தான் எல்லாத்தையும் குழப்பிட்டு இருக்கா அவன் என்ன குட்டையை குழப்பல இல்ல தேவரையா அவ தான் நமக்கு தலைவலி ஊருக்குள்ள ஃபேக்டரி திறக்க ஆள் சேர்த்துக்கிட்டு இருக்கா ஞாபகம் இருக்குல்ல பொம்பல செண்டிமண்டா பேசுறானே ஃபேக்டரி தரக்க ஒத்துக்கிட்டீங்கன்னா யார் உடம்புலையும் தலை இருக்காது முண்டமாக தான் ஊருக்குள்ள தெரிவிங்க இதை நான் சொல்லலை பரதனோட கட்டளை எங்களுக்கு ரெண்டுல ஒன்று தெரிஞ்சாக இன்னைக்கு டே ரெண்டுல ஒன்று முடிவு பண்ண தான் நிர்மலா தேவி வந்திருக்காங்க மூல வியாதிக்கார மாதிரி கத்தாக நடக்காதான் உன் ஜிஞ்சா கடலாம் இங்கே வேணாம் கம்பெனி மூடி ஒரு வருஷம் ஆச்சு தெரிஞ்சுக்கமா தலைவர்கள் கிட்ட பேச வேண்டியதில்லை தொழிலாளர்கள் கிட்ட தான் பேசணும்

நிர்மலா மேரத்துக்கு ஏய் நிர்மலா மேரத்துக்கு ஏய் டேய் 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 எங்கடா பாக்குறீங்க வேடிக்கை பார்க்காதீங்கடா வேலைய பாருங்கடா என் வந்தாரு உன்னை பத்தி விசாரிச்சேன் வர சீக்கிரம் வேலைய பாருங்க வேலைய பாருங்க அது அப்படியே ஹாய் ரவீந்தா கொஞ்சம் ரைட் லைட்ல ரைட்ல சரி அப்படியே இந்த புட்சே இருக்கு ஆ வெரி ரிலீஸ் இருக்கணும்

என்னோட சொந்தக்காரன் சும்மா தான் இருக்கான் ஹெல்ப்புக்கு கூட்டிட்டு வந்தேன் இது கருங்கட்டை பாலே இது சோள வந்தான் பாலே இது அரவ குறிச்ச பாலே இது திருப்பத்தூர் பாலே அது ஏய் குளிச்ச அது வியாதி பنده இருக்கு அது தான் ரொம்ப இருக்குது ஆச்சம் தெனக்கிடிச்ச மாலே அவ பால் பண்ண ஓபன் பண்ணிட்டோம் ஆனா சரக்கு வெளிய வர கூடாது அது சொல்ல முடியாது தேவர சேல கட்டنا பொண்ணு இல்ல சேல ஒரு வேல ஆரம்பிச்சாலே மீச மொள சாமங்க எல்லாம் பின்னாடி போயிடுவாங்க அப்ப நீ எதுக்குடா தண்ட சொல்ற போடா ம் சரி சரி கரு வேல கட்ட